வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் சனி வக்ர பெயர்ச்சியோட பலன்கள் பார்த்துட்ருக்கோம். அதனுடைய வரிசையில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஜூன் மாதம் 30ஆம் தேதி சனி வக்ரநிலை அடைகிறாரு. அவர் வக்ரநிலை அடைந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்கள், அதாவது 139 நாட்கள் அந்த வக்ர நிலையிலேயே இருக்கிறார். நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை அந்த வக்ர நிலையிலேயே இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போறாருன்னு தான் சொல்லணும். அதுக்காக இந்த பதிவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். சிம்ம ராசி அன்பர்கள் பொதுவாக எல்லாத்துலேயுமே வெளிப்படையாக எல்லாரிடமும் பேசாதவர்கள் தான் சொல்லணும். தனக்குண்டான கஷ்டத்தையும் சரி, தனக்குண்டான மகிழ்ச்சியையும் சரி, எல்லாரிடமுமே ஒரு ஷேர் பண்ணிக்க ஒரு முடியாத ஒரு சுச்சுவேஷன் அவர்களுக்கு எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஷேர் பண்ணிக்கிட்டோன்னா அவங்க நம்மளை பற்றி ஏதாவது தப்பாக நினச்சிக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை நம்ம சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஐயோ இவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்கிறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனாலேயே இவர்கள் தனக்குள்ளேயே எல்லா இன்ப துன்பங்களை எல்லாத்தையுமே தனக்குள்ளேயே ஒரு மாற்றிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்குது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் பார்த்திங்கன்னா 7ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலையை அடையும் போது அந்த 7ஆம் இடத்துலயே தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்கிறார். இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கிறீங்க, ஒரு வீட்டில் இருக்கும்போது சாதாரணமாக இருக்கிறீங்க, உங்களுக்கும் திடீர்னு ஒரு சேஞ்சஸ் வரும். அந்த மாதிரியான ஒரு மாற்றம் தான் இப்போ சனி வக்ரநிலை அடையும் போதும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது நாள் வரைக்கும் நிறைய தேக்கங்களையும் நிறைய தாமதங்களையும் சந்திச்சிட்டு இருந்த இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிக விரைவாக நீங்கள் என்னென்னலாம் எதிர்பார்க்குறீங்களோ அது எல்லாமே விரைவாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. தொழில் ரீதியான பண விரயங்கள் கடந்த காலத்தில் இருந்திருக்கும். அதே சமயத்தில் தொழில் ரீதியாக நிறைய ஒரு ஏமாற்றங்கள் இருந்திருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா நிறைய பேர்களை நம்பி நம்பி ஏமாந்தவங்கன்னா அது இந்த சிம்ம ராசி அன்பர்கள் தான். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு அந்த ஏமாற்றத்தை தாங்க முடியாமலே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவர் போனால் போகுது, அந்த பணம் போனால் போகட்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த தொழிலையே பார்த்தீங்கன்னா இனிமேல் நான் இந்த தொழிலே செய்ய மாட்டேன் இந்த அளவுக்கு. ஏன்னா நான் நிறைய வருஷம் இந்த தொழிலை செஞ்சுட்டேன், அப்படி இருந்தும் எனக்கு இந்த தொழிலில் ஏமாற்றம் தான் வருது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் சில இடர்பாடுகள் இருந்திருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அது எல்லாமே ஒரு சாதகமாகி உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் அந்த தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் வக்ர நிலை அடையும் போது உங்களுக்கு உண்டான ஒரு வாடிக்கையாளர்களை கொண்டு சேர்ப்பதற்கும் உங்களுடைய தொழில் ஒரு நல்ல ஒரு இடத்தை அடைவதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. வேலை செய்கின்ற வேலையில் இருக்கக்கூடிய அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க சிம்மராசி அன்பர்கள், எந்த பயிற்சி எங்கே ஆனாலும் சரி உங்களுடைய ஒரு முக்கிய நோக்கம் பார்த்தீங்கன்னா வேலை விடுறக்கூடிய ஒரு நோக்கம்தான். ஏன் எங்களுக்கு மாத்திரம் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சிம்மராசி அன்பர்கள் எப்போதுமே ஒரு தனித்து இயங்கக்கூடிய ஒரு ஆட்களாக தான் இருப்பீங்க. யாராக இருந்தாலும் சரி, நான் மட்டும் தனியாக எல்லாம் செய்வேன், என்னை யாருமே எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் இவர்கள் வேலை செய்யும் இடத்திலோ பார்த்தீங்கன்னா அதிகமான எதிரிகள் இவர்களுக்கு தான் இருப்பாங்க இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. ஏன்னா நீங்கள் தனித்துவமாக செயல்படும் போது உங்களுக்கு ஆதரவாக யாருமே உங்களுக்காக ஒரு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த இடத்திலிருந்து வெளிவர வேண்டிய ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கும் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில். அதனால தான் எப்போ பார்த்தாலும் ஒரு வேலையை விட்டுறலாம் வேலையை விட்டுறலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். இவர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த வேலையில் ஒரு சின்ன மாற்றங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கே தெரியாமல் அந்த வேலையில் ஒரு நிறைய ஒரு முன்னேற்றங்கள் வருவதற்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா மேலதிகாரிகள் எப்போல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தாங்களோ அவர்கள் எல்லாருமே இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பதற்கு ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரிவினைகள்ங்க. ஏன்னா இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் நிறைய பேருக்கு டைவர்ஸ் வரைக்கும் போயாச்சு. நீங்கள் காதலித்து திருமணம் செய்தவர்களே இன்னைக்கு உங்களை வெறுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்கிறீங்க. அந்த அளவிற்கு அந்த குடும்பத்தில் ஒரு பிரிவினைகள் மிக அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கு. கடந்த ஒரு 3 மாதமாக சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு ஒரு 10 நாளில் ஏற்பட்ட அந்த ஒரு சண்டை சச்சரவுகள் மிக பெரிய அளவில் உங்களுக்கு காலத்துக்கும் மறக்க முடியாத அளவிற்கு அந்த குடும்பத்தையே இரண்டாக்கும் அளவிற்கு அந்த பிரிவினையை ஏற்படுத்தியிருக்கும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு. இந்த சனி வக்ர நிலை இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த சனி வக்ர நிலை அடையும் போதும் சில பிரச்சனைகள் அதிகமாக மேலோங்கும். ஏன்னா ஒருத்தர் ஒரு சாதாரணமான ஒரு இடத்துல இருந்து தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றாரு அப்படின்னு சொல்லும்போது சில பிரச்சனைகள் மேலோங்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சுமூகமாக ஒரு தீர்வுக்காக தான் அந்த பிரச்சனைகள் மேலோங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். எப்போதுமே ஒரு குழப்பத்தை உண்டாக்குனாதான் அதில் ஒரு நல்ல விஷயங்களை தேட முடியும். அந்த மாதிரி தான் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு சனி வக்ரம் அடையும் போது சிறு குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதிலிருந்து ஒரு தெளிவான ஒரு நல்ல முடிவுகள் கிடைப்பதற்கு இந்த sani vakra peyarchi ஒரு சாதகமாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதாவது சிம்மராசி அன்பர்கள் ஒரு ஃபார்மசி தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்களோ, இல்லை ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறீங்களோ, ஒரு சூப்பர்வைசராக நிறைய சிம்மராசி அன்பர்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்வீங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டராக கூட இருந்திருப்பீங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு பொன்னான காலகட்டம். அதாவது இந்த ஹாஸ்பிட்டல் ஃபீல்டு, ஐடி, அதாவது கார்ப்பரேட் இண்டஸ்ட்ரீஸ், இது எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த சனி வக்ர நிலை வந்து ஒரு நிறைய உயர்ந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் இயற்கைக்கு மாறாக செயல்பாடு இருக்கக்கூடிய ஒரு தொழிலோ வேலையோ செய்கிறீங்களோ, பியூட்டி பார்லர் தொழில் செஞ்சிட்ருக்கிறீங்கன்னா, இல்லை பியூட்டி பார்லரில் வேலை செய்கிறீங்க, இல்லை ஒரு யூடியூப் இண்டஸ்ட்ரீஸில் வேலை செஞ்சிட்ருக்கிறீங்க, இவங்களுக்கு எல்லாருக்குமே சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்க சின்ன ஆர்டிஸ்ட்லேருந்து பெரிய லெவலில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய உழைப்புக்கு இது நாள் வரைக்கும் ஒரு வருமானம் இருந்திருக்காது, அந்த வருமானத்திற்கு ஏற்ற ஒரு மதிப்பும் இருந்திருக்காது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அடுத்து அதற்குண்டான வருமானம் எல்லாமே உங்களுடைய திறமை இப்போதாங்க வெளியில வருது. அந்த வெளிப்படக்கூடிய அந்த திறமையின் மூலமாக நீங்கள் ஒரு உயர்ந்த உச்சத்தை தொடுவதற்கு ஒரு சிறந்த நேரமாக இருக்க போது இந்த சனி வக்ர பெயர்ச்சி. இந்த சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக இந்த 139 நாட்கள் சிம்மராசி அன்பர்கள் ஒரு நல்ல ஒரு நேரத்தை சந்திக்கக்கூடிய நேரம். கடந்த ஒரு 6 மாதமாக மிக மோசமான நிலைமையில இருந்த சிம்மராசி அன்பர்கள் கூட இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஒரு நிலைமையை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒரு தசாபுத்தி எப்படி இருக்கோ அதற்கு தகுந்தார் மாதிரி தான் இந்த சனி வக்ர பெயர்ச்சியும் செயல்படும். அதனால அதையும் நீங்கள் ஒரு வாட்டி ஆய்வு செய்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஒரு முழுமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வரும். அடுத்து இந்த சனி வக்ர நிலை அடையும் போது சிம்மராசி அன்பர்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்கள் அங்கே ஒரு புதிதாக ஒரு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் இங்கே இருந்து அங்கே போய், இந்தியாவில இருந்து அங்கே போய் ஒரு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதற்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவத்துறையில் வெளிநாட்டில் போய் வேலை செய்யணும், இல்லை படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு எல்லோருக்குமே இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்க போது இந்த 139 நாட்கள். இந்த 139 நாட்களில் சிம்மராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதாவது சிம்மராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவன் கோயிலில் காலபைரவரை நீங்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. எந்த அளவுக்கு காலபைரவரை வழிபாடு பண்ணுறீங்களோ அந்த அளவிற்கு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். சில பேருக்கு எங்களுக்கு எந்த பலனுமே கிடைக்க மாட்டேங்குது, இதனால நிறைய நாங்கள் ஏமாற்றம் தான் அடைகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த வழிபாடை பண்ணிக்கிட்டே வாங்க. நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லக்கூடிய அந்த வழிபாடை பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய நேரங்களும் காலங்களும் மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தின் பலன்களை அறியணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.